இந்த ஒரு சின்ன கிளிப்பிங் வந்து நான் அப்லோட் பண்ண மறந்துட்டேங்க. அவன் காது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பார்த்து பார்த்து நான் சிரிச்சிட்டே இருந்தேன். பட்டு வந்து அவனுடைய பொருள் வந்து யாருக்குமே கொடுக்க மாட்டான், அவன் மட்டும்தான் வச்சுக்கணும்னு நினைப்பான்றது நமக்கு தெரியுங்க. அந்த டவலும் பில்லோவும் வச்சு அவன் வெளில படுத்துட்டு இருந்தான். எழுந்து அப்படி போயிட்டு வரதுக்குள்ள ராக்ஸி வந்து படுத்துட்டா. அதை அவனால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியல. என்னை வந்து வா அந்த டவல் வாங்கி கொடு அப்படின்னு என்னை ரொம்ப போட்டு இழுத்துட்டே இருந்தான். நான் வரமாட்டேன்டா, அவன் தூங்கட்ட விடு அப்படின்னு சொன்னா கூட அவன் கேட்கவே இல்லை. அவ அம்மா தானே படுக்கட்டும் அப்படின்னு அவனும் விடலை. இவன் ரொம்ப அந்த டவலை இழுத்து இழுத்து பார்த்து கூட ராக்ஸி எழுந்துக்கல. அவங்க ரெண்டு பேருக்கு என்னன்னு எனக்கு தெரியல. டவல் இரு பில்லோ வச்சுட்டு வந்து டவலை இழுக்கிறேன்ற மாதிரி பில்லோ எடுத்துட்டு வந்தான். மறுபடியும் வந்து என்னை வா, அவனால் இழுக்க முடியல, என்னை வா அப்படின்னு கூப்பிட்டா நான் போல. கொஞ்சம் அவன் விட்டுருவான்னு நினைச்சேங்க. நான் வந்து ஆஹா அவன் விடுற மாதிரி தெரியல. மறுபடியும் போய் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருந்ததால ராக்ஸி வந்து எழுந்து போயிட்டா. உடனே போயிட்டு படா போயிட்டியா அப்படின்ற மாதிரி அந்த பில்லோவை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்தான். அவன் என்ன நினைச்சான்னு தெரியல. திரும்பியும் வெளியே போயிட்டு இல்ல பில்லோவையும் டவலையும் சேர்த்து எடுத்துடலான்னு ரெண்டுத்தையும் எடுத்துட்டு உள்ள வந்து.